வந்து லைப்ரரி பண்ணோம். லைப்ரரி பசங்க புத்தகம் எடுத்து படிக்க மாட்டீங்க. பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு சென்னையில் போய் புத்தகம் வாங்கிட்டு வந்தேன். நான் வாங்கிட்டு வந்து வச்சேன். ஆனால் பசங்க ப- நான் பார்க்கும்போதெல்லாம் செல்லு வச்சு பா- பார்த்துக்கிறீங்க, இந்த பப்ஜி கேம் விளாட்றீங்க, வீடியோ பார்க்குறீங்க. இதனால் வந்து உங்களோட கவனங்கள் எல்லாமே செதறும். உங்கள் கவனத்தை திசை திருப்பணுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ முயற்சி எடுக்கிறேன். அதனால் நீங்கள் பசங்க எல்லாருமே வரணும், இது ஆர்வமாக கற்றுக்கணும். நம்ம ஊரில் ஒரு நாலு வீரர்கள் உருவாகணும். எனக்கு அதுதான் வேணும்.
ஏய் குட்டி அஜய், ஐயோ எல்லாம் வரலடா. திருச்சிற்றம்பலம் இந்தியா.
அவன் பொண்ணையும் அவரோட பையனையும் மட்டும் படிக்க வைக்கணும்னா இது எவ்வளவு நேரம் ஆகும்?
இடத்துல நீங்கள் ஒரு பத்து பேர் வளர்ந்து வந்துட்டீங்கன்னா அதில் கிடைக்கிற பெரிய சந்தோஷம் அதை.
வந்து ஒரு கெத்து இருக்கு. நம்மளாம் கெத்து தானே? ஏய் நல்லா கெத்துடா அப்படின்னு நம்ம கெத்தை விட்டு கொடுப்போமா எப்பயாவது?
மக்கள் நம்ம பிள்ளைங்க இவங்க நல்ல ஒரு பாதைக்கு போனோம் அப்படின்னு ஒரு சிந்தனையோடு இந்த நிகழ்ச்சியை.
கோடைக்கால சிறப்பு பயிற்சி முகாம் மாணவ மாணவியர்களுக்கு.
சிலம்ப ஆரோக்கிய விளையாட்டு நிகழ்ச்சி இதை ஒரு
அடுத்து.